சனி பகவான் நிறைய வறுத்து எடுத்துட்டாரு. இப்பதாங்க நாங்க வந்து அப்படியே கொஞ்சமாவது மூச்சு விடுறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. நிறைய அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, நிறைய விஷயம் நடந்துச்சு. அதுல அந்த அவ்வளோ கஷ்டத்துல இருந்து இப்பதான் அப்பாடா மூச்சே விடுறோம், இன்னும் நல்லது நடக்கலைங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்க. கவலைப்படாதீங்க. நானே ரொம்ப நொந்து போய் வந்திருக்கேன், என்கிட்ட இன்னும் என்ன நீ என்னை திருப்பி வறுத்து எடுக்கிறது, நானே செத்த பாம்பு, என்ன நேரத்துக்கு நீ கோல் எடுத்து உடைக்கிறது அடிக்கிறது அப்படின்லாம் வேண்டாம். அவங்க எல்லாருக்குமே ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரதான் செய்யும். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பயிற்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பயிற்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பயிற்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஜாதகத்தோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் 100% ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பயிற்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பயிற்சியாகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் 19ஆம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா நம்ம வந்து பாருங்க, இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அந்த ஆவணி மாத ராசி பலன்கள்ல இப்ப என்ன ராசியை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசி. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திரம் 1ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களை கொண்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும்னா நிறைய கஷ்டப்பட்டாச்சு. சனி பகவான் நிறைய வறுத்து எடுத்துட்டாரு. இப்பதாங்க நாங்க வந்து அப்படியே கொஞ்சமாவது மூச்சு விடுறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. உண்மை அதுதான். அதாவது எப்படின்னா, நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வேலையை இழந்தீங்க. நிறைய பேர் வந்து பாருங்க, அதை ஒரு நல்ல விஷயத்துக்காக கூட வேலையை இழந்தீங்க. வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்குலாம் நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குனாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலையை இழந்தீங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு குழந்தை கூடி வந்துச்சு, அதனால வேலையை இழந்தீங்க. கல்யாணம் வெளியூர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அதனால வேலை இல்லாம நிறைய கஷ்டப்பட்டீங்க. சனி பகவான் நிறைய உங்களை கஷ்டப்படுத்திட்டாரு. நிறைய அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, நிறைய விஷயம் நடந்துச்சு. அதுல அந்த அவ்வளோ கஷ்டத்துல இருந்து இப்பதான் அப்பாடா மூச்சே விடுறோம், இன்னும் நல்லது நடக்கலைங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்க. கவலைப்படாதீங்க. இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு வந்து பாருங்க, தனுசு இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக சினிமாலாம் காமிக்கிறாங்க பாத்தீங்களா, ஒரே பாட்டுல பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஆடி கார்ல வந்து இறங்குவாங்க, ஜாக்குவார் கார்ல வந்து இறங்குவாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களோட மரியாதையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் நீங்க மீட்டெடுப்பீங்க அப்படின்றது அர்த்தம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாத கிரகங்கள் என்னென்ன நிலைமையில இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துக்கு பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்லக்கூடிய பலன் பரவாயில்லப்பா, இவங்க கரெக்டா தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தோணும். என்னதான் நாங்க கரெக்டா சொன்னாலும் இது பொதுவான பலன்கள் தாங்க. இது 1 to 1 பலன் கிடையாது. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கிரக நிலைமையை பொறுத்து கிரகனோட சஞ்சாரம், கிரகத்தினோட கன்ஜங்ஷன்ஸ், எந்த கிரகங்கள் எந்த கிரகத்தோட இணைஞ்சு இருக்காங்க, கிரகங்களோட பார்வை, பரிவர்த்தனை, தசா புக்தி, இதை பொறுத்து பலன் மாறுங்க. ஓகே, ஜெனரலான பலன் இப்ப பார்த்துடலாம். இப்ப வந்து பாருங்க, தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, 3ஆம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. 4ஆம் பாவத்துல ராகு பகவான். அதே மாதிரி பாருங்க, 6ஆம் பாவத்துல செவ்வாயும் குருவும் இணைஞ்சிருக்காங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி குரு பகவான்ல விட்டு செவ்வாய் பகவான் 7ஆம் பாவத்துக்கு போறார். 7ஆம் பாவம் கலத்திர ஸ்தானத்துக்கு போறார். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட பெருசா ஆர்குமெண்ட் அப்படின்றது வேண்டாம், ஒய்ஃப் கிட்ட பெருசா ஆர்குமெண்ட் அப்படின்றது வேண்டாம். நீங்க தனுசு ராசி லேடிஸா ஜென்ஸோ அதை பொறுத்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட பெருசா ஆர்குமெண்ட், அடமெண்ட் ஒரு பிஹேவியர், நானே ரொம்ப நொந்து போய் வந்திருக்கேன், என்கிட்ட இன்னும் என்ன நீ என்னை திருப்பி வறுத்து எடுக்கிறது, நானே செத்த பாம்பு, என்ன நேரத்துக்கு நீ கோல் எடுத்து உடைக்கிறது அடிக்கிறது அப்படின்லாம் வேண்டாம். நம்ம செத்த பாம்பு நம்மளுக்கு தெரிஞ்சா போதும், மற்றவங்களுக்கு என்னத்துக்கு சொல்லிக்கணும். ஸோ அது வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, 9ஆம் பாவத்துல சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேரும் இணைஞ்சிருக்காங்க. சூரியன் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு, புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் 9ஆம் பாவத்துல இருந்து 10ஆம் பாவத்துக்கு, அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு போறாரு. கேதுவோட பாபரோட இணையிறாரு. அந்த சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கிரகங்களோட நிலைமை. சரி, இப்ப இந்த சூரியன் வந்து ஆட்சி பெற்றிருக்காருன்னு சொன்னீங்க. அந்த பாகிஸ்தானத்துல இருக்க சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு, என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் பேசும்போதே சொன்னேன், இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் வேலையை விட்டுட்டீங்க, வேலை நிறைய பேர் கிடைக்குங்க. ஓகேங்களா? நிறைய லேடிஸு ஜென்ஸு வேலையை விட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் வந்து ஏன்னா என்னோட படிப்பு, என்னோட கௌரவம், என்னோட அந்தஸ்து, நான் லட்ச ரூபாய் வேலை செஞ்சிருந்தேங்க, இப்போ 50,000 ரூபாய் தான் வேலை கிடைக்குது அப்படின்னா something is better than nothing. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வேலைன்னு ஒன்று கிடைக்கும். இந்த பெருசாக கௌரவம் அந்தஸ்து எந்த தொழிலுமே கேவலமான தொழிலோ இல்லை, எந்த தொழிலுமே செய்யக்கூடாது அப்படின்னும் இல்லை. எல்லா தொழிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா செய்யும் போது அத்துணையும் மரியாதைக்குரிய தொழில் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்சிடும். ஆல்ரெடி வேலை செய்யணும், ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றது கிடைச்சிடும். பிஸ்னஸ் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேங்க, ஆமா வேகத்துல ஓடுது, உண்மைதானே. சனி பகவான் சரியில்லாம இருந்தாரு, அப்போ பிஸ்னஸ்ல நிறைய தடங்கள் இருந்துச்சு.
நிறைய நஷ்டங்கள் வந்துச்சு, நிறைய விரயங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயமா இல்லை அசுப விரயமா வந்துச்சு. அது எல்லாமே படிப்படியாக மாறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. அப்படியே ஸ்டேபிளா படிப்படியாக ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக ஏறுவீங்க, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளஸ். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா? ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னோட கேரியர் ஸ்பாயில் ஆச்சுங்க, நான் வேலையை விட்டு நின்றுட்டேன் அப்படின்னு, வேலையை என்னால் செய்ய முடியல அப்படின்றதால கம்பெனியே வந்து என்னை துரத்திட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் என்னை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நிறைய சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ். அவங்க எல்லாருக்குமே ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரதான் செய்யும். ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லைங்க, டாக்டரை பார்த்துட்டே இருக்கேன், வைத்தியம் பண்ணிட்டே இருக்கேன், பெருசாக முன்னேற்றம் இல்லை. முன்னேற்றம் அப்படின்றது வரும். எப்படி அப்படின்னா வைத்தியம் பலிதமாகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். 6 to 19 அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பெருசாக வந்து ஆர்குமெண்ட்லாம் வேண்டாம், நீ எது சொன்னாலும் சரி அப்படின்ற மாதிரி நீங்கள் தனுசு ராசி லேடிஸாக இருந்தால் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுங்க, தனுசு ராசி அன்பரா அதாவது ஜென்னா இருந்தால் ஒய்ஃப் கிட்ட சொல்லிடுங்க, என் பொண்டாட்டி எது சொன்னாலும் பர்ஃபெக்ட்டுப்பா, அவளை மாதிரி புத்திசாலி இந்த உலகத்திலே இல்லை, என் புருஷன் எது சொன்னாலும் சூப்பர், என் புருஷன் மாதிரி புத்திசாலி உலகத்திலே ஒன் அண்ட் ஒன்லி பீஸ் எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் நீங்களே ஒரு கற்பனையாக மனசுல உருவாக்கிக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் போயிடும். அட் the same time வந்து பாருங்க, ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 6 to 19 புதன் வக்ரகதி ஆகும்போது நம்ம இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் பண்றோம் பார்த்தீங்களா? ஒரு வீடு ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா ஒரு இல்லீகலா ஏதாவது ஒரு மூவ் ஆன் பண்றது, இப்போ ஒரு சும்மா வண்டி வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஒரு ஏதோ ஒன்று சின்ன விஷயம், அது இல்லீகலா ஒரு புகை சர்டிஃபிகேட் வாங்குறோம், அது நம்ம அந்த மாதிரி ஏதாவது ஒரு இல்லீகலா ஒரு சின்ன விஷயம் நம்ம செஞ்சா கூட அதுக்கான பிரதிபலன் உடனே புதன் பகவான் கொடுத்துருவார். ஸோ எந்த விஷயமே லீகலி போங்க, இல்லீகலி வேண்டாம். அப்படி சின்ன சின்ன விஷயங்க இது வந்து பாத்தீங்கன்னா பெருசா இல்லீகல்னு சொல்ல முடியாது அப்படின்னா ஆஃப்டர் 19th நீங்க அதை செய்யுங்க. எந்த விஷயத்தையும் சின்ன விஷயம் கூட தப்பான விஷயம், சட்டத்துக்கு புறம்பான விஷயம் செய்யாதீங்க. ஓகேங்களா? அது என்ன விஷயம் எதுவா இருந்தாலும் ஓகே, அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புதன் வக்ரகதி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாமியாருக்கு உடல் ரீதியான குறைபாடு அப்படின்றது வரும். அடடா ரொம்ப நல்லதுங்க, மாமியாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. ஆக்சுவலி என்னன்னா, எப்ப மாமியாருக்கு உடம்பு சரியில்லையோ, என்னதான் பிடிக்காத மாமியாரா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க நல்லா பாத்துக்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நினைச்சு பார்ப்பாங்க, அடடா பிள்ளை எவ்வளோ வரைஞ்சு கொட்டிக்கணும், பிள்ளை எவ்வளோ வெஞ்சோம், பிள்ளை வந்து பாரு உடம்பு சரியில்லை என்ன நல்லா பாத்துக்குது, நம்ம மாறணும் அப்படின்னு மாறுவாங்க. ஸோ நீங்க யாரு அப்படின்றத அவங்களுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஸோ பார்த்துக்கோங்க. மாமியார் ரீதியா உடல்நல குறைபாடு அப்படின்றது வரும். நல்லா பாத்துக்கினீங்க அப்படின்னா அவங்களோட ஆதரவு அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, செவ்வாய் பார்வை. செவ்வாயினோட பார்வை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தும். இது ஆல்ரெடி சனி பகவானே நம்மளை வறுத்து வறுத்து எடுத்து ரோஸ்ட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி நம்மளுக்கு ஒரு பெரிய தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. என்னால அதாவது எத்தனையோ பார்த்துட்டேன், இதை பார்க்க மாட்டேனா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடுச்சு. இருந்தாலும் செவ்வாய் பகவான் அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவார். ஸோ தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே உங்களுக்குள்ள ஒரு உந்துதல், நம்ம சாதிக்கணும், நம்மளால முடியும் அப்படின்ற நிறைய விஷயம் தோணும். செய்யுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. சுக்கிரன் நீச்சம் அப்படின்றது ஜென்ரலாவே சுக்கிரன் நீச்சம் அப்படின்னாங்க பெண்கள் விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும். உங்களுக்கு வந்து பாருங்க, எல்லா விஷயத்துலயும் நீங்க கவனமா இருப்பீங்க தனுசு. இருந்தாலும் பொதுவாக வந்து பாருங்க, கேர்ள்ஸ் ஆனா இருக்கட்டும், லேடிஸ் ஆனா இருக்கட்டும், ஒரு விஷயம் அடிபட்டுட்டாங்கன்னா அந்த சைடே போறதுக்கு பயங்கரமா பயப்படுவாங்க. ஆனா ஜென்ஸ்க்கு அந்த மைண்ட் செட் இருக்காது. அப்ப அடிபட்டுட்டோம், இப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அது வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஒரு 50 வயசு ஜென்ஸா இருந்தாலும் சரி, 60 வயசு ஜென்ஸா இருந்தாலும் சரி, அப்போ வந்து நம்மளுக்கு நேரமும் இதுவும் சரியில்லாம இருந்துக்கலாம். இப்ப இந்த பிள்ளை வலிய வலிய வந்து பழகுது, பேசுனா என்ன தப்பு அப்படின்னு நினைப்பாங்க. பேசுனா அந்த பிள்ளை வலிய வலிய வந்து பழகும், நீங்க பேசுனா கூட மாட்டிப்பீங்க. அதனால அன்வான்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு எதுவுமே வேண்டாம். அது வந்து லேடிஸ் ஓரியன்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தினாலே தனுசுக்கு நீங்க முன்னேறக்கூடிய காலகட்டம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இழந்த மரியாதையும் மதிப்பையும் செல்வாக்கையும் ஒரு அந்தஸ்தையும் படிப்படியா மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் அது இந்த மாதமே ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, பொதுவான பலன்கள் தான். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க 10 விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல 8 நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓட அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, 1 to 1 தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க, ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.